என்ன ஒரு கூட்டம்டா சாமி! அப்படியே அந்த கடல் அலையா கடல் அலைன்னு நம்ம தளபதி விஜய் கலந்துக்கிட்டு அந்த திருவாரூர் பிரச்சார கூட்டத்தில் தாங்க கூட்டம் அப்படியே இப்படி தள்ளுறாங்க. அந்த கடல் அலை, இதெல்லாம் மனித தலைகளா இல்ல கடல் அலைகளா அப்படின்னு சொன்ன மாதிரி உண்மையிலுமே அது நான் பார்த்தேங்க. அந்த ட்ரோன் ஷாட்ல காட்டினாங்க பாருங்க, அப்படியே கடல் அலைன்னு அப்படியே அலை இப்படி போச்சுன்னா இப்படி போகும், இப்படி தள்ளுனா இப்படி போகும்ல, அது மாதிரி அப்படியே தள்ளுறாங்க. அப்படியே கூட்டம் அப்படி கச்ச கச்ச கச்சன்னு இருந்துச்சுங்க. உண்மையிலுமே ரொம்ப பாக்குறதுக்கு அழகா இருந்துச்சு. அதை வச்சு தளபதி விஜய் வந்து ஒரு விஷயத்த கடைசியில ஒரு சம்பவம் செஞ்சுட்டு போயிட்டாரு. அதுவே போதும் தமிழக வெற்றி கழகத்துக்கு 2026 என்னன்னு சொல்லிட்டு அதை பத்தி டீட்டெயிலா பார்ப்போம். இப்போ ஒரு வழியா அவர் தளபதி விஜய் வந்து கூட்டத்துக்கு வந்துட்டாருங்க. அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு ரிக்வஸ்ட், நீங்க இந்த சேனலுக்கு முத முறையா வராங்கன்னா நம்மள தமிழக வெற்றி கழகத்தோட தலைவரோட வீடியோஸ் எல்லாமே இந்த சேனல்ல வரப்போகுது. மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனும் பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிருங்க. அண்ணன் சீமானோட வீடியோவும் தொடர்ந்து இந்த வீடியோவில் வரப்போகுது, நம்ம சேனல்ல வரப்போகுது. ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனும் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிருங்க. எல்லாருமே வீடியோ பார்க்குறீங்க, அந்த லைக் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நிறைய பேருக்கு போய் சேரும். அண்ணன் சீமானை பத்தியும் தளபதி விஜயை பத்தியும் வீடியோக்கள் இன்னும் தெரியாதவங்களுக்கு நல்ல நல்ல நியூஸ் அவங்ககிட்ட சேரும்னு சொல்லிட்டு வீடியோக்களை போயிடலாம். இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா, தளபதி விஜய் ஒரு வழியா அப்படியே அந்த நான் முன்ன சொன்ன மாதிரி அந்த கடல் அலை அப்படியே நீந்தி நீந்தி, உண்மையிலுமே அப்படியே இருந்துச்சு, நீந்தி நீந்தி வந்து நின்னுட்டாருங்க. எங்கன்னு பாத்தீங்கன்னா திருவாரூர்ல தெப்பக்குளம், அந்த தெப்பக்குளம் பக்கத்துல வந்து நின்னுட்டாரு. அது அதே மாதிரி அந்த இது ஏறும்ல, அது மாதிரி அவருக்கு ஒரு படிக்கட்டு ஓப்பன் ஆகி நம்ம பாடி கார்ட்ஸ் எல்லாம் மேலே போய் நின்று எல்லாம் பார்த்துட்டாங்க. பவுன்சர்ஸ் எல்லாத்தையும் சுற்றி சுற்றி பார்த்துட்டு ஓகே எல்லாம் இருக்கு, இப்போ கவர் இருக்கு அப்படின்னு சொல்லி தளபதி விஜய் அந்த கத்தி படத்துல வர மாதிரி அப்படியே ஏறி மேலே வராரு. மேலே வந்து நின்றுட்டு அப்படியே சுத்தியும் பார்க்குறாரு. ஆனா இந்த முறை போன பிரச்சாரத்துல இருந்த மாதிரி இந்த தரி இல்லை, கொஞ்சம் வித்தியாசமாவே இருந்தாரு. என்ன வித்தியாசம்னா, கழுத்துல துண்டு, கழுத்துல துண்டு, யாரோட துண்டு? நமது விவசாயிகளின் சின்னம், அந்த சின்னங்கிற விவசாயிகளின் கலர் அந்த பச்சை, அந்த பச்சை கலர் துண்டு போட்டு வந்தார். வந்தோடனே சுத்தி சுத்தியும் பார்த்து அவர் அப்படியே ஆர்ப்பரிப்பு கீழே அந்த கடல் அலை மாதிரி இருக்கிற அந்த மக்களோட தொண்டர்கள், மக்களும் சரி தொண்டர்களும் சரி, அந்த ஆர்ப்பரிப்புல அப்படியே சந்தோஷப்பட்டு எடுத்தாருங்க சீட்டு. சீட்டு எடுத்துட்டு அவர் சீட்டு பாட்டுனா அப்படியே படிச்சுக்கிட்டே இருப்பான்னு பார்த்தா ஒவ்வொரு கூட்டத்துக்கும் உண்மையிலுமே சொல்றேன் இம்ப்ரூவ்மெண்ட் நல்லாவே தெரியுது. ஓகே, இப்போ நேரடியா அவர் விஷயத்துக்கு வந்துட்டாரு. இப்போ இங்க திருவாரூர்ல இருக்கிற யூனிவர்சிட்டி எல்லா டிபார்ட்மெண்ட்டும் வேலை செய்தா அப்படின்னு ஒரு கேள்வியை டபுக்குன்னு வச்சாரு பாருங்க. எங்க வேலை செய்யுது தெரிஞ்சாதானே, இல்ல அப்படின்ட்டாங்க கீழ இருந்து நம்ம பசங்களும் சரி தொண்டர்கள் எல்லாருமே அப்படி சொல்லிட்டாங்க. ரெண்டாவது, இங்க மெடிக்கல் காலேஜ் இருக்குல்ல, மெடிக்கல் காலேஜுக்கே ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டாரு பாருங்க. எல்லாம் சிரிப்பு வந்துருச்சு. ஏன் நாங்க பார்த்துட்டு இருக்கும்போது நாங்க எல்லாத்துக்குமே சிரிப்பு வந்துருச்சு. ஏன் ஆப்ரேஷன் பண்ணணும்னா ஒழுங்காவே ஆப்ரேட் ஆகல, ஆப்ரேட் மீன்ஸ் அங்க ஒழுங்காவே ஃபங்க்ஷன் ஆகல, டாக்டர்ஸ் சரியா வர்றதில்ல, கர்ப்பிணி பெண்களுக்கு அந்த பிரசவம் சரியா பாக்குறதில்ல அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி அங்க கேட்ட கேள்வி மாதிரியே நாகப்பட்டினத்துல கேட்ட மாதிரியே இங்க மேம்பாலம் கட்டி அது அப்படியே நிக்குது, அது அதுவும் பாதி பாதியா நிக்குது. இது மாதிரி. அப்புறம் முக்கியமா ஒண்ணு சொன்னாருன்னு என்ன பாத்தீங்கன்னா, இந்த பகுதியை சேர்ந்த உங்களுடைய அமைச்சர் என்ன பண்ணுகிறார், அவர் மக்கள் சேவை செய்கிறாரா அப்படின்னு கேட்டா இல்ல அப்படின்னாங்க. நான் சொல்றேன் என்ன சேவை செஞ்சாருன்னா, அவர் வந்து அவர் சார்ந்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தோட தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்களோட குடும்பத்துக்கு தான் அவர் சேவை செய்ய போயிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாமை தூக்கி போட்டிருக்காரு. அதனாலதான் அவர் தெளிவா திருப்பி திருப்பி கேட்கிறாரு, இந்த டெல்டா மாவட்டத்துக்கு என்ன செஞ்சீங்க அப்படின்ட்டு. ஓகே, இப்போ போற போக்குல ஒரு விஷயத்த சொல்றான். டெல்டா டெல்டா அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த டெல்டாவோட அர்த்தம் என்ன? இந்த விஷயம் சொல்லிடணும்னு எனக்கு தோணுச்சு. விஜயோட தொண்டர்களும் சரி எல்லாருமே இப்படிதானே. டெல்டா அப்படிங்கிறது ஒரு கிரேக்க மொழியிலிருந்து வந்த மொழி. அந்த டெல்டாவோட பாத்தீங்கன்னா ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி இருக்கும். அதாவது ஒவ்வொரு தண்ணி, அதாவது வந்து கிளை ஆறுகள் மாதிரி வரும்ல, அந்த கிளை ஆறுகள்லாம் சேர்ந்து போய் கடைசியில கடல்ல கலக்கணும். அந்த கடல்ல கலக்கிறதுக்கு முன்னாடி பல கிளை ஆறுகளா பிரிஞ்சு போறது தான் அந்த பகுதியை தான் வந்து டெல்டா அப்படிம்பாங்க. நமக்கு எங்க அங்க என்ன வருது? காவிரி ஆறு. காவிரி ஆறு அங்க பல கிளைகளா பிரிஞ்சு நேரா போய் கடல்ல கலக்குது. அந்த பகுதி தான் தஞ்சாவூர், திருவாரூர், இந்த நாகப்பட்டினம், இது எல்லாமே இதுக்குள்ள சேர்றதுனாலதான் இது டெல்டா மாவட்டம் அப்படின்னு சொல்றாங்க. முக்கோண வடிவில இருக்குது. அந்த பிரிஞ்சு போற அந்த கிளை ஆறுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா முக்கோண வடிவில் இருக்கிறனாலதான் டெல்டா மாவட்டங்கள்னு சொன்னாங்க. ஓகே, டெல்டான்னு புரிஞ்சிருச்சா? இப்ப டெல்டா மாவட்டத்துல நாகப்பட்டினத்துல பேசிட்டு வந்தாரு. இப்ப வந்து திருவாரூர்ல பேசிட்டு இருக்கும்போது அது விஷயத்த சொல்றாரு. என்னன்னா, டெல்டா மாவட்ட விவசாயிகளுக்கு ஒரு பிரச்சனைங்க, சின்ன பிரச்சனை இல்ல, பெரிய பிரச்சனையே. என்ன பிரச்சனைனா, இந்த அரிசி மூட்டை, இந்த நெல் வந்து உற்பத்தி வந்து கொடுக்குறாங்கல்ல, அதுல கமிஷன் ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா ஒவ்வொரு மூட்டைக்கும் ஒவ்வொரு கமிஷன் எடுத்து 4.5 கோடி கோடி கணக்குலிங்க, கோடி கணக்குல கமிஷன் எடுத்து ஊழல் பண்ணிருக்கிறாங்க. ஊழல்னு சொல்றதை விட அவங்க ஏமாத்தி இருக்கிறாங்க. அதுதான் மக்களுக்கு எளிதா புரியும். ஏமாத்தி மக்களை இப்படி சுரண்டிக்கிட்டு இருக்கிறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு தெரியுதா சிஎம் சார் அவர்களே அப்படின்னு சொல்லிட்டு போற போக்குல கேட்டாரு. இதுக்கு என்ன பதில் இருக்குது? இதுக்கு ஒரு பதிலுமே கிடையாது. அதனாலதான் அவர் தெளிவா சொல்லிட்டாரு, ஓகே, இது மாதிரி விஷயங்கள்லாம் இனிமேட்டு வரப்போற காலங்கள்ல நாங்க பண்ண போறது கிடையாது, நாங்களும் விட போறதும் கிடையாது, அதனால நான் இதோட இந்த பேச்சை முடிச்சுக்கிட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு கிளம்புனாரு. ஆனா கிளம்புறதுக்கு முன்னாடியே ஒரு சம்பவம் செஞ்சாரு. என்னன்னா, போட்டு இருக்கிற துண்டை எடுத்து, அதாவது இங்க போட்டிருக்கிற துண்டு, அந்த பச்சை கலர் விவசாயிகளோட கலர் இருக்குதுல்ல, அந்த பச்சை கலர் துண்டை எடுத்து சுத்தியும் கட்டிட்டு எல்லாமே அங்க இருக்கிற கூட்டத்தை எல்லாமே யாரையும் ஒருத்தர் பார்த்து ஒருத்தர் விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் பணிவா, எல்லாத்தையுமே பணிவா வணக்கம் சொல்லிட்டு அப்படியே சுத்தி எல்லா டைரக்ஷன்லைங்க, எல்லா டைரக்ஷன்லுமே அவர் புன்னகையும் சரி, மக்களோட கீழ் இருக்கிற மக்களோட புன்னகையும் சரி, அவங்களோட வரவேற்பும் சரி, ஏதோ ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துங்க, உறுதியா சொல்றேன். அது மட்டும் தெளிவாவே அந்த கூட்டம் தெரியுது. இல்லைன்னா சாதாரண கூட்டமா இருந்துச்சுன்னா நீங்க வந்தோடனே அப்படி இப்படின்னு பார்த்துட்டு அங்கேயும் இங்கேயும் ஓடி இருப்பாங்க. ஸோ இது எல்லாமே கூட்டம் கூடுனதெல்லாம் சரி, இவர் வந்து வணக்கம் சொல்லிட்டாரு, வண்டியும் கிளம்பு போகுது. ஓகே, ஸோ இப்போ விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என் மனசுல இருந்து கேட்கற விஷயம் என்னன்னா, இந்த கூட்டம் கடைசியா 2066 வரைக்கும் ஒரு 6-7 மாசம் இருக்குதுன்னு வச்சுங்களேன். 2066 எலெக்ஷன் டைம் வரைக்கும் எப்படி நாம வந்து காப்பாற்ற போறதுன்னு தான் தெரியல. ஏன்னா இதுக்கு அப்புறம் நிறைய கட்சிகள் எல்லாம் வருவாங்க.
அவங்க ஒரு ஒரு வாக்குறுதிகள் கொடுப்பாங்க. அவங்க எல்லாம் ஒவ்வொரு இலவச திட்டங்கள், இலவசம் பண்றோம், இதை வந்து சொசைட்டில, அதாவது அங்க இருக்கிற பேங்க்ல வந்து விவசாயிகளுக்கு கடன் தள்ளுபடி பண்றோம், இது மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் கொடுக்க கொடுக்க மக்களோட மனசு மாறுமோ, இல்ல மக்கள் மனசு மாறுறதை விட இந்த இளைஞரோட மனசு கவர்ற மாதிரி ஏதாச்சும் திட்டங்களை பிளான் பண்ணிட்டு வச்சுக்கிட்டு அவங்க சிரிச்சிட்டு இருக்காங்களோ, நீ பண்ணு ராசா பண்ணு, நாங்க வச்சிருக்கிற அந்த பிளானை கொண்டாந்து போட்டோம்னா இந்த ஏமாந்த மக்கள் இவங்க எப்பயுமே அந்த இதுதானே, எல்லாத்தையும் மறந்து போறதானே மறதி, தேசிய வியாதி. கமல்ஹாசன் சொன்ன மாதிரி இது தேசிய வியாதி, நாங்க வந்தோடனே எல்லாத்தையும் மறக்கடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இருக்கிறாங்களே என்னவோ தெரியல. இந்த கூட்டத்தை நம்ம எப்படி வந்து அப்படியே ரிட்டைன் பண்ணி நம்ம 2026 எலெக்ஷன் வரைக்கும் நம்ம காப்பாத்தி வைக்க போறோம் அப்படிங்கிறது தெரியல. Right, okay. அதை வந்து இப்ப நான் சொன்ன விஷயத்த அவருக்கு தோணுச்சோ என்னமோ தெரியல, தளபதி விஜய்க்கு தோணுச்சோ என்னமோ தெரியல, வேன்ல இருந்துகிட்டே ஏப்பா இங்க எல்லாரும் பரவலா பேசிக்கிட்டு இருக்காங்களே, இப்படி கூட்டம் வர்றது எல்லாமே ஓட்டா மாறாது, இது நிஜமா மெய்யாலுமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கீழே பார்த்து அப்படியே கேட்குறாங்க. அவங்க இல்ல இல்ல எல்லாம் ஓட்டு ஓட்டு உங்களுக்கு தான், ஓட்டு உங்களுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி தான் சைகைகள் எல்லாம் காட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இது எல்லாமே ஓட்டா மாறிச்சுன்னா தமிழக அரசியல் வரலாறு மட்டும் கிடையாது, இந்தியாவிலேயே அரசியல் வரலாற்றுல ஒரு பெரிய புரட்சியும் சரி, ஒரு ஒரு சாதனை தான் படைக்கும். ஏன்னா ஒரு சாதாரண இடத்துக்கு இவ்வளவு கூட்டம், அவனும் ஒரு கூட்டத்தை, இப்ப எங்க ஊர்ல கூட ஒரு கூட்டம் கூடு, இது ஒரு கட்சிக்காரங்க கம்யூனிசம்னு சொல்லிட்டு போன வாரத்துக்கு முன்னாடியே நம்ம கொண்டு வந்தாங்க. அந்த நடைபாதையில போறவங்க வரவங்க எல்லாரும் அப்படியே பார்த்துட்டு போறாங்க. அவர் மைக்கு, ஸ்டாண்டிங் மைக், அந்த நின்றுகிட்டு இருக்கிற மைக்கை வச்சுக்கிட்டு அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டு இருக்காங்க. யாரோ பேசுறாங்க என்னவோ. ஆனா அவங்க மக்கள் நலன் சார்ந்துதான் பேசிட்டு இருக்காங்க. ஆனா அதை பத்தி கவனிக்கவே இல்லை. நாம உண்மையிலுமே இந்த மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களை கவனிக்கிறோமா, உத்திப்பா பாக்குறோமா, இல்ல வேற எண்ணத்தை தான் நம்ம எதிர்பார்க்கிறோம் அப்படிங்கிறது தெரியல. இப்படி வந்து நான் அவங்களுக்கு குறை சொல்றதுக்கு இல்ல, அவங்க அவங்களோட வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. கம்யூனிஸ்ட் அவங்க வந்து மக்கள்கிட்ட வந்து கொண்டு போற சொல்ற செய்யறதுக்கு பாக்குறாங்க. ஆனா எங்கிருந்து வேறுபடுறாங்க அப்படிங்கும் போது அவங்களுக்கான பேச்சுக்கள், சொல்ற விஷயங்கள் மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களா இருக்குதா அப்படின்னா அது வந்து எண்ணி பாக்குற அளவுலதான் அரசியல் கட்சிகள் இருக்குது. இப்ப தளபதி விஜயுமே இங்க வந்து டெல்டா மாவட்டங்கள்ல வந்து இப்ப திருவாரூர்ல வந்து பேசியிருக்காரு, நாகப்பட்டினத்துல பேசினாரு. சோ இந்த விஷயத்தெல்லாம் வச்சு பார்த்தோன்னா அவர் எடுத்துரைக்கிற ஒவ்வொரு விஷயமும் சரி மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களா தான் இருக்கும். எங்களோட தேர்தல் அறிக்கையில தெளிவா நம்ம குறிப்பிடுவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஏன்னா நாங்க சொல்றதை மட்டும்தான் செய்வோம், சொல்லாதது வந்து இதை செய்வோம் அதை செய்வோம், நீட்டை வந்து கேன்சல் பண்ணிடுவோம், உடனே டாஸ்மாக க்ளோஸ் பண்ணிடுவோம், இப்படி செய்ய முடியாத விஷயங்களை நான் வந்து கொடுக்க மாட்டோம். அப்கோர்ஸ் அது முடியும். இப்ப டாஸ்மாக க்ளோஸ் பண்றதுன்னா கண்டிப்பா முடியும், நீட்டை கேன்சல் பண்றதுன்னா முடியும். அது வந்து நாம உண்மையா உறுதியா நிக்கணும். நம்மளை சார்ந்த கல்வி குழுமமோ, நம்மளை சார்ந்தவர்கள் யாருன்னா யாரோ ஒருத்தர் கல்வி குழுமம்னு நான் என்ன சொல்றேன்னா, அவங்க காலேஜ் அங்க இருக்கிறனால, மெடிக்கல் காலேஜ் இருக்கிறனால நீட்டு வந்து கேன்சல் பண்ணா பணம் வராது போயிருமோ, இது மாதிரி பல பல பிரச்சனைகள் அவங்க வந்து ஒரு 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 பிரச்சனையில லாக் ஆயிட்டு இருக்கிறனால அவங்களால கேன்சல் பண்ண முடியாத போகும். டாஸ்மாக்ல வந்து அவங்க சொந்தக்காரங்க வந்து உற்பத்தி ஆலை வச்சிருக்கிறனால ஓகே இங்க நிதுன்னா இங்க பணம் குறைஞ்சிரும், நம்மளதெல்லாம் கேன்சல் ஆயிரும் அப்படின்னு பயந்துக்கிட்டு அந்த டாஸ்மாகோட பிரச்சனையை வந்து கேன்சல் பண்ண முடியாம இன்னும் வச்சுட்டு இருக்காங்களே என்பது தெரியல. ஆனா தமிழக வெற்றி கழகம் அப்படி கிடையாது. வர்றவங்க எல்லாருமே புதுசு, படிச்சவங்க, தெளிவா இருக்கிறவங்க, நேர்மையா இருக்கிறவங்க, மக்கள் நலன் சார்ந்து யோசிக்கிறவங்க. அதனாலதான் அவர் வந்து தெளிவா சொல்றாரு, நாங்க செய்யறது மட்டும்தான் சொல்லுவோம், அது வாக்குறுதிகளா உங்களுக்கு சீக்கிரம் வந்து சேரும், விரைவில் வந்து சந்திக்கிறேன், நாளை நமதே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தெளிவா அவர் கிளம்பி போயிட்டார். அதே மாதிரி தான் நானும் இப்ப சொல்றேன், நீங்களும் தெளிவா இருங்க. இன்னும் வரப்போற 6-7 மாசத்துல நிறைய கட்சிகள் வரும், நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, நிறைய வாக்குறுதிகள் கொடுப்பாங்க, ஆனா இலவசத்தையும் சேர்த்து கொடுப்பாங்க. அதையெல்லாம் சிந்திச்சு எந்த கட்சிக்கு ஓட்டு போடணும், யாரை நம்ம தலைவனா வந்தா மக்கள் நமக்கு நலன் கிடைக்கும் அப்படிங்கறத யோசிச்சு ஓட்டு போடுங்க. மனசு மாறாம இருங்கன்னு வேண்டுகோள் விடுத்துட்டு இந்த வீடியோதோட முடிச்சுக்கிறேன். நீங்க முத முறையா வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனும் பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிருங்க. அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த வீடியோ நம்ம அண்ணன் சீமானுக்கும் சரி, தளபதி விஜய் சார்ந்தவர்களுக்கு போய் சேரும், அவர்களை சாராதவர்களுக்கும் போய் சேர்ந்து நாம என்ன சொல்ல வரோம்னு சொல்லி அவங்க மனசு மாறி நம்மளோட கட்சிகளுக்கு ஓட்டு போட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.